Welcome to RJS சமையல். வாங்க இன்றைக்கி என்ன செய்யலாம்னு பார்க்கலாம். பாருங்கள், குலாப் ஜாமுன் செய்யலாம். இது ஒரு மாதிரி இந்த மாதிரி சின்ன கப் எடுத்துக்கோங்க. அதில் அளந்துக்கலாம் எவ்வளோ இருக்குன்ட்டு. பாருங்க, இந்த மாதிரி பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. பாருங்கள், இது ஒரு கப்பு வந்திருக்குது குலாப் ஜாமுன் பவுட்ரு. இதில் போட்டுக்கலாம் பவுலில். இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிணைஞ்சிக்கிங்க. சாஃப்டாக பிணைங்க, ரொம்ப டைட்டாக பிணைஞ்சிடாதீங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு பிணைஞ்சா போதும். ஒரு 5 நிமிஷம் ஊறட்டும். க்ளோஸ் பண்ணிடுங்க. ஒரு 5 நிமிஷம் ஊறட்டும். நம்ம அதுக்கட்டி வந்து வெள்ளைப்பாகு காய்ச்சிடலாம். இந்த மாதிரி பாத்திரம் வச்சுக்கோங்க. நம்ம வந்து பவுட்ரு, குலாப் ஜாமுன் பவுட்ரு வந்து ஒரு கப்பு எடுத்தோம். இதுலேயே ஒரு கப் சர்க்கரை எடுத்துக்கோங்க. பாருங்க, நம்ம இதில் ஒரு கப்பு சர்க்கரை எடுத்தோம். இது ஒரு கப் தண்ணி எடுத்துருக்கோம். இது வந்து கரைஞ்சி வரணும். நம்ம குலாப் ஜாமுக்கு வந்து இந்த பதம் வந்து கரைஞ்சி வரட்டுங்க. பாருங்க, 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம வந்து பாருங்க, உப்பி வந்திருக்கு. கையில் கொஞ்சம் எண்ணெய் தொடச்சிக்கிட்டு குட்டி குட்டி பவுலாக உருட்டிக்குங்க. பாருங்க, இந்த மாதிரி உருட்டிக்குங்க. நான் இன்னொன்று உருட்டி கட்டுறேன். அப்படியே பூ போல் உருண்டை கட்டுங்க, நசுக்கி விடாதீங்க.
அழகாக ரவுண்டாக வரணுங்க, வெடுப்பெல்லாம் எதுவும் இருக்கக்கூடாது. பாருங்க, இந்த மாதிரி எல்லாமே செஞ்சுக்கலாம். பாருங்க, எண்ணெய் சூடாயிடுச்சு. பாருங்க, எல்லாம் வந்து உருண்டை கட்டி பாருங்க, எண்ணெய் சூடு ஏறிடுச்சு. நம்ம வந்து குலாப் ஜாமுன் பாருங்கள் உருண்டை கட்டி வச்சுருக்கோம். இது எண்ணெயில் போட்டுக்கலாம். அடுப்பு வந்து ஸ்லோவில் வைங்க, அதிகமாக வச்சிடாதீங்க. பாருங்க, கலர் வந்து இந்த மாதிரி மாறி இருக்கணும். ஒரு பிளேட்டில் போட்டுக்கலாம்ப்பா. நான் மீதி இருக்கிற மாவும் பொரிச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், சக்கரை பாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. சும்மா வந்து கம்பி பதெல்லாம் வேணாம், அப்படியே கரெக்டாக நார்மலாக இருந்தாவே போதும். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நம்ம இது பொரிச்சது வந்து இதில் போட்டுக்கலாம். இது வந்து ஒரு 5 நிமிஷம் ஆகட்டுங்க, ரெடி ஆயிரும். பாருங்கள், குலாப் ஜாமுன் ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாருங்கள், சாஃப்டாக இருக்குது. எப்படி பாருங்கள், அப்படியே அப்படியே கரண்டி அழகாக இறங்குது பாருங்கள். இந்த அளவுக்கு இருக்கும். சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.